அண்ணா வணக்கண்ணா. இது உங்கள் பண்ணையில் வாங்கின தேவான்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப அருமையாக இருக்குண்ணா. இது வந்து இப்போ 5வது மாதம் ஆகுது. நான் ஐப்பசி 1ஆம் தேதி நட்டினது, 5 மாதம் ஆகுது. காஞ்ச மிளகா வத்தலை இது வரைக்கும் நான் வந்து 3 குவிண்டால் போட்டேன். இன்னும் இருக்கிற காயே எனக்கு வந்து இன்னும் 2 குவிண்டால் வத்தலுக்கு காயே இருக்கும் செடியில். இது என்னென்னா மேற்படி பார்த்தீங்கன்னா தளவு பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்திருக்கு. நம்ம மொதல் வந்த ஈல்டை காட்டிலும் இந்த ரெண்டாவது வந்த தளவில் தான் அதிகமான ஈல்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பூக்கள் வந்து உதிரவே இல்லைண்ணா இதில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி பாய்ச்சும் போது 1-2 செடி சாஞ்சி நம்ம பழம் தண்ணிக்குள்ளே கிடந்தா கூட அந்த பழம் அழுகலை, அப்படியே சோடை இல்லாமல் நல்ல வத்தலாகவே நமக்கு கிடைக்கிது. பங்காரம் 1350 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மர் வந்து கொண்டு வந்திருந்தார். ஒரு சாக்கு நிறைய ஃபுல்லாக அமுக்குனாலுமே அது வந்து 23 கிலோ 24 கிலோ தான் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 33 கிலோ வரைக்கும் இருக்குன்னா நல்ல எடை இருக்குது. ஆனால் பங்காரமாக காட்டும் ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கம்மியாக போகுதுன்னா இது ரேட்டு. அது வந்து சாத்தூர் மார்க்கெட்டில் 21,000 போச்சு. இது நமக்கு 19,500 20 அந்த ரேட்டுக்குள்ளே போகுதுன்னா. ஆனால் எடை இருக்குன்னா ஈல்டு இருக்குன்னா ரொம்ப நன்றிண்ணா, நல்லதுண்ணா. ஆனால் இந்த இது வந்து நான் வந்து உங்கள்கிட்ட 2000 நாற்று தான் வாங்கினேன். 20 சென்ட் தான் போட்டிருக்கேன். 20 சென்ட்டில் தான் இந்த ஈல்டு. நான் கடைசி வரைக்கும் அறுவடை முடிச்சேன்னா எனக்கு வந்து இந்த 20 சென்ட்டில் ஒரு 8 குவிண்டால் வரைக்காவது ஒரு காஞ்ச மிளகாயாவே கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன்னா. நான் கடைசி அவங்கள்ட்ட வீல்டெல்லாம் அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப ஒரு தகவல் சொல்கிறேண்ணா. நன்றிண்ணா.
இப்போ இந்த வீடியோவும் ஆடியோவும் நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்க. ஒரு விவசாயி தான் நமக்கு ஃபோன் பண்ணி இது போல் சொன்னாங்க. பட் அவர் கேட்டது பங்காரம் தான். பட் நாற்று எடுத்து போடக்குள்ளே ரகம் மாறிடுச்சு. நம்ம எடுத்து போடக்குள்ளே ஆள்களுக்கு நாற்றுலாம் எடுத்தாச்சு. பட் ரகம் வந்து வேற ஒருத்தருக்கு இந்த ரகத்தை கொடுக்க தேவா கொடுக்க முடியாத, தேவா கொடுக்குறவருக்கு பங்காரம் போயிடுச்சு, பங்காரம் கொடுக்குறவருக்கு தேவா போயிடுச்சு. அதான் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி அவருக்கு மாறி போயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த விவசாயி நல்லா இருக்குங்க, எனக்கு பங்காரத்தை விட இது நல்லா இருக்குன்னு சொல்லி வாய்ஸ் ரெக்கார்டே போட்டிருந்தார் எனக்கு. சரி, அதை ஃபோன் பண்ணக்குள்ளே நான் ரெக்கார்டு பண்ணி உங்களுக்கு வந்து அதை வந்து தெளிவாக ஒரு வீடியோலையும் சொல்லுவோம், மென்ஷன் பண்ணுவோம். ஒரு கஸ்டமர் இப்படியும் நமக்கு இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். இது நடவு முறைகள்லாம் வீடியோ எப்பயுமே நார்மல் தான். மிளகாங்கிறது வந்து எப்பயுமே ஒரு முடக்கல் வியும். பட் இவங்களுக்கு பெஸ்ட்டு நல்லாவே இருந்திருக்கு. தேவா உள்ள கம்பெனி தான், சரிங்களா? தேவா கம்பெனி, தேவா மிளகா சில்லி தேவானாவே நிறைய பேருக்கு தெரியும். நட்டுருக்காங்க. நாட்டு மிளகா மாரி கொஞ்சம் மிளகா வந்து பொடுசாக கொஞ்சம் மீடியமாக வரும்னு வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக வராது, மீடியமாக வர சைஸ் தான். இது வந்து நல்லா காரம் இருக்கும், அதான் பெஸ்ட்டு. இதில் வந்து காரம் இருக்கும், வத்தலும் நல்லா இதாகவும் இருக்கும்.
நல்லா வத்தலுக்கு ஏற்றான ரகம் தான். ஏன்னா காரம் இருந்தாவே நமக்கு வத்தலுக்கு நல்லாவே இருக்கிற ரகம் தான். சரிங்களா? இது நல்லா ஒரு நடவு பண்ணி அவருக்கு நல்லா லாபம் எடுத்துன்னு அவர் வீடியோவிலே நல்லா மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த ஆடியோவில் மென்ஷன் பண்ணார். அதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து போட்டேன். இது போல் வந்து ஒரு ஒரு கஸ்டமர் நமக்கு சொல்லக்குள்ள நமக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அவர் இன்னும் மேற்கொண்டு நல்லா லாபம் எடுக்குன்னு நம்ம நர்சரி சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். இன்னும் விவசாயிகள் நல்லா பராமரித்து நல்ல லாபம் எடுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு ரகம் வந்து சரியில்லைங்க, எனக்கு சரியில்லை, பங்காரமும் சரியில்லைன்றாங்க, வேறு ரகம் மாற்றி கொடுத்தாலும் சரியில்லைன்றாங்க. அவங்க அது வந்து நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்து தான் வரும். இப்போ இவர் வந்து இந்த விவசாயி வந்து நல்லா பராமரித்தார், பராமரிச்சனால நல்லா லாபம் எடுத்துன்னு நமக்கு உங்கள் ஃபோன் கால் மூலிமா தான் சொல்கிறாரு. தேவைப்படுறவங்களுக்கு நான் அவர் கான்டாக்ட் நம்பரும் தரேன். நேரடியாக நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேளுங்க எப்படி இருந்துச்சு என்னென்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.